சரி, கேளுங்க. இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அதுக்கு பேரு சொட்டு நீர் பாசனம். நம்ம தாத்தா காலத்துல வயல் முழுக்க தண்ணிய பாய்ச்சுற மாதிரி இல்ல. சொட்டு நீர் பாசனம்னா ஒவ்வொரு செடிக்கும் தேவையான அளவு தண்ணியை அதுக்கு தேவையான இடத்துல கொடுக்கிறது. ஒவ்வொரு செடிக்கும் ஒரு சின்ன குழாய் இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி வந்து செடிக்கு போயிட்டே இருக்கும். அவ்வளவுதான் சொட்டு நீர் பாசனம். இது விவசாயத்தையே மாத்திடும். தண்ணீர் வீணாவது இல்ல, செடிகள் அழுகிறது இல்ல, நல்லா செழிப்பா வளரும். நீங்க கோதுமை, காய்கறி, திராட்சைன்னு எது வேணும்னாலும் விளையச்சுக்கலாம். சொட்டு நீர் பாசனம் உங்க வேலையை ரொம்ப எளிதாக்கும். ஆனா குழாய மண்ணுல குத்திட்டு அப்படியே விட்டுட கூடாது. இன்னும் கொஞ்சம் விஷயம் இருக்கே. கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் சொல்லித் தரேன். இந்த பாசன முறையில நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த வீடியோ முடியறதுக்குள்ள நீங்களும் சொட்டு நீர் பாசனம் பத்தி நல்லா தெரிஞ்சுப்பீங்க. சரி, தயாரா இருங்க. சொட்டு நீர் பாசனம்னு சொல்லக்கூடிய அற்புத உலகத்துக்குள்ள போக போறோம். சொட்டு நீர் பாசனம் ரொம்ப நல்லதா? நீங்க யோசிக்கலாம். அதுல நிறைய நன்மைகள் இருக்கு. முதல்ல தண்ணிய சேமிக்கலாம். சொட்டு நீர் பாசனம்னா நீங்க தண்ணிய வீணாக்காம சேமிக்க சூப்பர் ஹீரோ மாதிரி. வயல் முழுக்க தண்ணி பாய்ச்சறதுக்கு பதிலா வேர்ல மட்டும் தண்ணி போகும். அதனா தண்ணி ஆவியாக்குறது இல்ல, வீணா போறது இல்ல. செடிகளுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். உங்க தண்ணீர் பில்லும் கம்மியாகும். செடிகள் நல்லா வரும், நிறைய விளைச்சல் கிடைக்கும். மண்ணு எப்பவும் ஈரமா இருக்காதுங்கிறதுனா களைகள் அதிகமா முளைக்காது. களைகள் கம்மினா உங்களுக்கு வேலையும் கம்மிதானே. சொட்டு நீர் பாசனத்துல தண்ணியோட சேர்த்து உரத்தையும் கொடுக்கலாம். வேர்ல நேரடியா உரம் போனா செடிகள் நல்லா வரும். கம்மி தண்ணி, நல்ல விளைச்சல், கம்மி களைகள், சரியான உரம், இது எல்லாமே நல்லதுதானே. சொட்டு நீர் பாசனத்துல நல்லது மட்டும் இல்ல, கொஞ்சம் குறைகளும் இருக்கு. தண்ணி போற சின்ன சின்ன ஓட்டைகள்ல மண், குப்பை, தண்ணீர்ல இருக்கிற உப்புன்னு ஏதாவது அடைச்சுக்கலாம். அப்போ தண்ணி போகாது. அப்புறம் ஆரம்பத்துல செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். குழாய்கள், ஓட்டைகள், வெல்டர், மோட்டார்னு எல்லாத்துக்கும் செலவு பண்ணணும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் பராமரிப்பு தேவைன்னு உங்களுக்கு தெரியும். சொட்டு நீர் பாசனத்துக்கும் அப்படித்தான். குழாயில எங்கேயாவது லீக் ஆகுதான்னு பார்க்கணும். எங்கேயாவது பழுதா இருந்தா மாத்தணும். அவ்வப்போது சுத்தம் பண்ணணும். இவ்வளவு குறைகள் இருந்தாலும் சொட்டு நீர் பாசனத்துல நன்மைகள் ரொம்ப அதிகம். தண்ணியை சேமிக்கணும், விளைச்சலை அதிகரிக்கணும், வேலையை சுலபமாக்கணும்னு நினைச்சா சொட்டு நீர் பாசனம் நல்லது.
சொட்டு நீர் பாசனம் பத்தி இப்போ நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். முதல்ல நல்ல தண்ணீர் வரணும். அது கிணறு, குளம், மழைநீர் சேமிப்புன்னு எதுல இருந்து வேணும்னா வரலாம். அப்புறம் தண்ணியை எடுத்துட்டு போக மோட்டார் தேவை. மோட்டார் இல்லன்னா தண்ணி போகாது. அப்புறம் குழாய்கள் தேவை. தண்ணியை எடுத்துட்டு வர பெரிய குழாய்கள், செடிகளுக்கு கொண்டு போக சின்ன குழாய்கள்னு ரெண்டு விதமான குழாய்கள் தேவை. கடைசியா தண்ணி போற சின்ன சின்ன ஓட்டைங்க. இதுல நிறைய வகை இருக்கு. உங்க மண் வகை, செடிகள் இருக்கிற இடைவெளி, தண்ணி எவ்வளவு வேணும்னு பார்த்து சரியான ஓட்டைகளை தேர்ந்தெடுக்கணும். அவ்வளவுதான். இவ்வளவு இருந்தா நீங்களும் சொட்டு நீர் பாசனம் பண்ணலாம்.